அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு அறுபது கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்கோ, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்தது எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
இந்த தனவசிய மையை நீங்கள் பயன்படுத்துவதால் உங்கள் வீட்டிற்கு தனதானியம் வரும், கடன் தொல்லை நீங்கும், பணவரவு மிகவும் அருமையாக இருக்கும். இது ஒரு நல்ல முறை. இதனோடு ஒரு மூலிகை வேரும் இருக்கிறது. அதனையும் சேர்த்து நீங்கள் வைத்திருந்தால் நூறு வீத பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது எதிரேற்றுமை. இந்த எதிரேற்று மையை நீங்கள் பயன்படுத்துவதால் எதிரிகளால் செய்யப்படும் எந்தவித பேய், பிசாசு, பில்லி, வஞ்சனை, சூனியம் எதுவாக இருந்தாலும் உங்களிடம் அணுகாது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நூறு வீதம் உங்களை அணுகாது. சிறப்பான மை முறை வாங்கி பயன்படுத்துங்கள். நீங்கள் இதை பரிசோதனை செய்து பார்க்கலாம். யாருக்கும் பேய் பிடித்திருந்தால் அல்லது வேறு தேவதை பிடித்திருந்தால் இந்த மையை கொண்டு சென்று அவர் நெற்றியில் வைத்தால் அவரை விட்டு அந்த பேய் பிசாசு விலகிவிடும், அந்த தேவதையை விலகி ஓடிவிடும். சிறந்த முறையிலான இந்த எதிரேற்றுமை செய்யப்பட்டிருக்கிறது. இது சித்திமை ஸ்ரீ பாலாதேவியின் மந்திரம் உச்சரிக்கப்பட்ட சித்திமை. மாந்திரீகம் செய்பவர்கள் மாந்திரிக சித்திக்காக இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சிறந்த முறையில் செய்யப்பட்டிருக்கிறது.
இது வியாபார வசியமை. வியாபாரங்கள் செய்பவர்கள், கடை வைத்திருப்பவர்கள், வேறு பலவிதமான வியாபாரங்களுக்கு நாடிச் செல்பவர்கள் இதனை பயன்படுத்தலாம். ஜன ஆகுஷ்ண மந்திரங்களை இதற்கு பயன்படுத்தியுள்ளோம். சிறந்த முறையிலான வியாபார அவசியமை. இதனோடு ஒரு யந்திரமும் இருக்கிறது. அதையும் சேர்த்து நீங்கள் பயன்படுத்தினால் இன்னும் நல்ல பலனை பெறலாம். முகவசியமை பலவிதமான வாசனை திரவங்களையும் மூலிகைகளையும் கொண்டு தயாரிக்கப்பட்ட முகவசியமை உங்களை பார்த்தவுடன் ஒரு வசீகரத்தை ஏற்படுத்தக்கூடிய மையாக இது இருக்கும். சிறந்த முறையில் முகவசிய மந்திரங்களை கொண்டு உச்சரிக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறது. முறையாக பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு சங்கல்பம் செய்யப்பட்டு சத்தியனா பிராண பிரதிஷ்டையில் கொடுக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் சிறந்த முறையில் பயன் தரும். தேவையானவர்கள் இவ்வாறான மைகளை நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதனோடு சூனிய தெரிப்பு எண்ணெய் இருக்கிறது. தேவையானவர்கள் பயன்படுத்தலாம். பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயன்படுத்தினால் உடனடியாக எட்டு நாட்களில் தீர்வு கிடைக்கும். இன்னும் ஒரு மை இருக்கிறது. பிரேதாத்மாக்கள் ஒருவருக்கு பீடித்திருந்தால் உடனடியாக அது அவரை விட்டு நீங்குவதற்கான மை ஒன்று இருக்கிறது. இதனையும் மாந்திரிக பூசைகள் செய்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பூசாரிகள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த மையை நீங்கள் அவர் அருகே கொண்டு செல்லும் பொழுதே அவரை விட்டு நீங்கி ஓடிவிடும். சிறந்த தேக காவலாகவும் இதை பயன்படுத்தலாம். விரும்பியவர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள்.
இப்பொழுது நாங்கள் மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரம் எவ்வாறு உங்களுக்கு பயன் தரும் என்றால், சம்பளம் குறைவாக வேலை செய்பவர்கள், ஊதியம் குறைவாக வேலை செய்பவர்கள், அல்லது நல்ல ஒரு வேலையை தேடிக்கொண்டிருப்பவர்கள், வேலை கிடைக்காமல் திண்டாடி கொண்டிருப்பவர்கள், இவ்வாறானவர்கள் இப்பிரயோகத்தை பயன்படுத்தலாம். சிறந்த முறையில் இதன் பயன் கிடைக்கும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. நீங்கள் சரியான முறையில் இதை செய்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல ஊதியத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்பொழுது நாங்கள்
இந்த மந்திரம் எவ்வாறு உள்ளது, அதை எவ்வாறு உச்சரிப்பது, எவ்வாறு செய்வது என்பதை பற்றியெல்லாம் பார்ப்போம். மந்திரம் இதுதான். ஓம் ஆம் அவ்வும் ஆகர்ஷண கணபதி வாவா ஸ்ரீம் ரீம் அம் உம் அரியரி வீரப்பிரதாபா கஜமுக சூரசங்காரா ஆரே ஆரே இன்னாருக்கு விடயம் ஆவேசு ஆவேசு சீக்கிரம் சீக்கிரம் சூடா சூடா சுவ சுவாகா. இதுதான் மந்திரம். இதில் இன்னாருக்கு என்னும் இடத்தில் யாருக்கு செய்கிறீர்களோ அல்லது நீங்கள் செய்வதாக இருந்தால் உங்கள் தந்தையின் பெயரையும் உங்கள் பெயரையும் விட்டுக்கொள்ளுங்கள். பெண்ணாக இருந்தால் உங்கள் தாயின் பெயரையும் உங்கள் பெயரையும் விட்டுக்கொள்ளுங்கள். என்ன மாதிரியான விடயம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்பதை விடயம் என்ற இடத்தில் போட்டுக்கொள்ளுங்கள். இதில் நிறைய விடயங்களை நீங்கள் சேர்த்து செய்யலாம். உங்களுக்கு எவ்வாறான தொழில் வாய்ப்பு வேணுமோ உங்களுக்கு தகுதிக்கேற்றபடி நீங்கள் அந்த விடயம் என்ற இடத்தில் கூறி நீங்கள் செய்ய வேண்டும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலையாக இருந்தால் அவ்வாறான வே வேலை கிடைக்க கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அதை கூறி செய்ய வேண்டும். படிப்பு குறைந்தவர்கள் அவர்களுக்கு தகுந்தால் போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். பிறகு நீங்கள் எந்த ஒரு தொழில்நுட்பமும் தெரியாமல் தொழில்நுட்ப வேலை கிடைக்க வேண்டும் என்றால் தொழில்நுட்ப வேலை கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அதற்கு தகுதியானது போல் தான் கிடைக்கும். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் சம்பள உயர்வு நன்றாக கிடைக்க வேண்டும். உங்கள் படிப்புக்கும் உங்கள் தகுதிக்கும் ஏற்றவாறு வேலை கிடைக்க வேண்டும், சம்பளம் கிடைக்க வேண்டும், ஊதியங்கள் சரியான முறையில் கிடைக்க வேண்டும், சரியான முதலாளியாக இருக்க வேண்டும், சரியான கம்பெனியாக இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அதை விடயம் என்ற இடத்தில் நீங்கள் இட்டு செய்து கொள்ளுங்கள். மந்திரத்தை நீங்கள் சரியான முறையில் நாளொன்றுக்கு ஆயிரத்தி எட்டு உரு வீதம் பத்து நாள் செய்யுங்கள். செய்தால் மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் பிரயோகத்துக்கு ஆயிரத்தெட்டு உரு ஜெபித்துக் கொள்ளலாம். இதை நீங்கள் பூசை எவ்வாறு செய்வதென்றால், ஆகர்ஷண கணபதியாக இருந்தாலும் விக்னேஸ்வர பூசை முதலில் செய்ய வேண்டும். குரு பூசை செய்யுங்கள். வழமை போல குருவுக்கு முதலில் பூசை செய்ய வேண்டும். பிறகு விக்னேஸ்வர பூசை செய்து சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் மந்திரத்தை சாவு நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு யந்திரத்திற்கு பிராண பிரதிஷ்டை செய்யுங்கள்.
அதன் பிறகு மந்திரத்தை உருவேற்ற தொடங்குங்கள். சரியான முறையில் செய்ய வேண்டும். பீட பூசை எல்லாம் செய்து சரியான முறையில் யந்திரத்தை நீங்கள் உங்களுக்கு தகுதிக்கேற்றாற்போல் செய்து கொள்ளுங்கள். ஒரு செப்பு தகட்டில் யந்திரத்தை எழுதி கொள்ளலாம். எழுதி நீங்கள் செய்யலாம். ஒரு செப்பு சிறிய செப்பு தகட்டில் அழகாக எழுதி நீங்கள் அதில் உங்கள் பெயரையும் எழுதி அதை திருநூறில் பதித்து கூட நீங்கள் இந்த பிரயோகத்தை செய்யலாம். நீங்கள் முதல் சித்தி செய்யும் போது ஒரு தகட்டில் எழுதி, செப்பு தகட்டில் எழுதி அதை விளக்குக்கு முன்னால் வைத்துக்கொண்டு நீங்கள் மந்திரத்தை உரு கொடுக்க தொடங்குங்கள். சரியான முறையில் உரு கொடுத்ததுக்கு பிறகு, சித்தி செய்ததுக்கு பிறகு பிரயோகத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பூசை பொருட்களாக நீங்கள் பழம், பாக்கு, வெற்றிலை, பழம் ஐந்து பழம், ஐந்து பாக்கு, ஐந்து வெற்றிலை. வெற்றிலையின் காம்புகள் கிள்ளி இருக்க வேண்டும், நுனியும் கிள்ளி இருக்க வேண்டும். நிகத்தால் கிள்ளாமல் நீங்கள் ஒரு கத்திரிக்கோலாலோ அல்லது கத்தியாலோ வெட்டி விட்டுருங்க, வெட்டி விட வேண்டும். நீங்கள் பூசைக்கு எப்பொழுதும் எந்த தேவதைக்கு வைப்பதாக இருந்தாலும் காம்பும் நுனியும் நீங்கள் வெட்டி இருக்க வேண்டும். சிறிதாக காம்பை முழுதாக வெட்டி இருக்க வேண்டும், நுனியை சிறிதாக வெட்டி இருக்க வேண்டும். அதுபோல வாழைப்பழம் வைக்கும் போதும் வாழைப்பழ நு நுனியும் காம்பையும் நீங்கள் வெட்டி இருக்க வேண்டும். பாக்கை நீங்கள் நீரில் போட்டு பாக்கு மிதக்காத நல்ல பாக்காக எடுத்து முழு பாக்காக வைக்க வேண்டும். சீவிய பாக்கு வைக்கக்கூடாது, துண்டு பாக்குகள் வைக்கக்கூடாது. முழுமையான பாக்காக இருக்க வேண்டும். ஐந்து பாக்கு வைக்க வேண்டும். தட்சணாக ஒரு ரூபாய் தட்சணை வைக்க வேண்டும். பழம் வைத்தது பிறகு பால் வைக்க வேண்டும். அவல் ச நன்றாக கழுவி மூன்று முறை கழுவ வேண்டும். அவல் கழுவி அதோடு பச்சை பயிறு, வறுத்த பச்சை பயிறு கலக்க வேண்டும். கலந்து அதனையும் சேர்த்து வைக்க வேண்டும். அவளுடன் கலந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கழுவி இடித்து அதோடு கலந்து அவலை குழைத்து பெரிய உருண்டையாக வைக்க வேண்டும். கரும்பு கணுவோடு இருக்கும் கரும் கரும்பாக ஒரு துண்டு வைக்க வேண்டும். பால், பாலில் வறுத்த பச்சை பயிறு கொஞ்சம் விட்டு அதையும் ஒரு டம்ளர் பாலும் வையுங்கள். செவ்விளநீர் ஒன்று வெட்டி வைக்க வேண்டும். மோதகம் வைக்கலாம், சுண்டல் வைக்க வேண்டும், பொறி வைக்க வேண்டும். கடலை பொறி வைக்கலாம், அரிசி பொறி எதுவாக இருந்தாலும் பொறி வையுங்கள். கடலை பொறி வைத்தால் நல்லது. வைத்து செய்யுங்கள். நீங்கள் சரியான முறையில் நெற்ப இது எள்ளு பொறியும் நீங்கள் வைக்கலாம். பொறிகள் எத்தனை வகை பொறிகளும் வைக்கலாம். அவருக்கு வைத்து நீங்கள் பூசை செய்ய தொடங்குங்கள். சரியான முறையில் செய்வீர்களாக இருந்தால் இவ்வாறு முதல் நாள் வையுங்கள், பிறகு இறுதி நாள் வையுங்கள். முதல் நாள் பூசை ஆரம்பிக்கும் முதல் பூசைக்கு வையுங்கள், பிறகு இறுதி பூசைக்கு வைக்க வேண்டும். வளர்புறை சதுர்த்தியில் நீங்கள் இதை செய்ய வேண்டும்.
அமாவாசை முடிந்து வரும் நாலாம் நாள் வளர்பிறை சதுர்த்தியில் நீங்கள் இந்த பூசை அதிகாலையில் நீங்கள் ஆரம்பித்து இந்த பூசையை செய்ய வேண்டும். சரியான முறையில் பத்தாயிரம் அல்ல, இன்னும் அதிகமாக கொடுத்தாலும் மிகவும் சக்தியோடு இந்த பிரயோகம் வேலை செய்யும். நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஜந்திரத்தை நீங்கள் செப்புத்தகட்டில் சிறிதாக எழுதி செப்புத்தகட்டில் எழுதி அதை திருநீரிலோ அல்லது சந்தனத்திலோ பதித்து அதுக்கு பிராண பிரதிஷ்டை கொடுத்து நீங்கள் ஒரு தாயத்தில் அடைத்து வேலைக்கு செல்லும் போது கொண்டு போகலாம். அல்லது இந்த நேர்முக பரீட்சையின் போது நெற்றியில் பூசிக்கொண்டு போகலாம். இதெல்லாம் சிறந்த முறை, செய்து கைகண்ட முறை. மந்திரம் பூசை முடித்ததுக்கு பிறகு நீங்கள் வேறொருவருக்கு செய்வதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு செய்வதாக இருந்தாலும் சத்தியநாம பிரதிஷ்டை செய்யுங்கள். காரிய பூசை முடித்து மந்திர உரு முடித்ததுக்கு பிரயோகத்திற்கு மந்திர உரு முடித்ததற்கு பிறகு காரிய சாத்தியம் செய்யுங்கள். இவ்வளவும் செய்தால் இந்த ம இந்த மந்திர இந்த மந்திர முறை உங்களுக்கு சிறப்பான வேலைவாய்ப்புகளை கொண்டு வந்து தரும். கவனமாக கேளுங்கள். நீங்கள் பிரயோகத்தின் போது, சித்தியின் போதல்ல, பிரயோகத்தின் போது சத்தியநாம பிரதிஷ்டையும் மந்திரம் தொடங்கும் போது சத்தியநாம பிரதிஷ்டையும் மந்திரம் முடித்ததுக்கு பிறகு உரு முடித்ததுக்கு பிறகு காரிய சாத்திய மந்திரமும் செய்ய வேண்டும். சரியான முறையில் செய்வீர்களாக இருந்தால் இது நல்ல சித்தியை தரும். நீங்கள் ஆயிரத்தெட்டல்ல, அதுக்கும் அதிகமாக கொடுத்து செய்தால் இன்னும் நல்ல பலன் தரும். எப்பொழுதும் நீங்கள் இதை உச்சரித்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பல்வேறான உங்களுக்கு உங்கள் தொழிலில் நிறைய ஊதியம் கிடைக்கும். இது நீங்கள் வேலைக்கு செல்வது மற்றும் சொந்த தொழில் கூட நீங்கள் அது அந்த விடயம் என்ற இடத்தில் எனக்கு சொந்தமாக தொழில் ஒன்று செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்டாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதற்குரிய பணம் அல்லது ஏதோ ஒரு வகையில் உதவிகள் கிடைத்து சொந்த தொழில் செய்வதற்குரிய வழிவகை கிடைக்கும். சரியான முறையில் செய்து கொள்ளுங்கள். மாந்திரிகம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். சரியான முறையில் கற்றுக்கொள்பவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கஷ்டம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இந்த இருக்கும். ஆரம்பங்கள் கஷ்டமாக இருக்கும், பயிற்சிகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லோரும் போல் என்னால் ஒரு மந்திரத்தை கூறி த கூறிவிட்டு உங்களுக்கு எல்லாம் கற்றுத்தந்தாகி விட்டது என்று என்னால் சொல்ல முடியாது. அடிப்படை இருந்த அனைத்து முறைகளையும் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். நான் வெளியிடும் மந்திரங்கள் குரு மரியாதை செய்யாதவர்கள், அதர்மக்காரர்கள், வஞ்சகர், கஞ்சத்தனமானவர்கள் ஆகியோர்களுக்கு நான் பதிவிடும் மந்திரங்கள் சித்திக்காத அழிவையே தரும். ஆதி பரமகுரு மீது சத்தியம். இதை அறிந்து தெரிந்து கவனமாக செய்யுங்கள். நீங்கள் வஞ்சகம் செய்தால் அது உங்களுக்கே அழிவை தரும். இந்த மா எனது பதிவின் மூலம் பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஏனையோருக்கும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தால் நானிடும் பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.